அட இங்கே பாரு மாமா அந்த புத்தம் போது நாத்து அதை ஆட்டி விடுது காத்து அது பாத்து மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலுசே மாமன் கைய ஒரசு அது உனக்கு எனக்கு சொகுசு ஓ அழகுக்கேத்த சைசு நான் வாங்கி தரேன் கோலுசே வைக்காதையா ரொம்ப என் மனசு என்னன்னோ சொல்லி என்ன பண்ணிறிய ஐசு ரொம்ப துடிக்குது என் மனசு என்னோ சொல்லி என்ன பண்ணிறிய ஏ சொக்க தங்கோ நீ தான் என் சொத்து சொகோனி தான் கட்டாயமா கல்யாணம்னா பண்ணிக்கிறவம்மா ஏ சொக்க தங்கோ நீ தான் சொத்து சொகோணி